பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தகாத வார்த்தையால் பேசிய ஆ ராசாவை இந்துக்கள் வெற்றியடைய செய்துள்ளதாக Hindu munnnani மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பார்லிமெண்ட்டுடைய எம்பி அவர்கள் இந்து அப்படின்னா சூத்திரன், சூத்திரன்னா அப்படி மாறி சொன்னார். அவரை திரும்பவும் இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் இந்துன்னு சொல்றதுக்கே கேவலம் நினைக்கக்கூடிய ஆளை இந்துக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய TR பால் எம்பி அவர்கள் நான் தான் சாமி சிலையை உடைச்சேன்னு சொன்னாரு, அவரு திரும்பவும் ஜெயிக்கிறாரு. திருமாவளவன் கோயிலை பத்தி ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினார். அந்த கூட்டணியில திமுக கூட்டணி இருக்கக்கூடியவர்கள் அவரு தான் இந்துக்கள் தான் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அதனால இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைங்கிறதா நாம் திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருக்கோம்.